வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் அரசு பணிகளில் விண்ணப்பிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட படிப்புகளை முடிச்சுட்டு அரசு பணிகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஆர்வத்தோடு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை மணியை உயர் நீதிமன்றத்திலிருந்து அடிச்சிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வேலைவாய்ப்புக்கான அரசாணை வெளியிடப்படும் போது அதில் கல்வி தகுதி எந்த அடிப்படையில் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொதுவாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, பட்டப்படிப்பு அப்படின்னா நம்ம பட்டப்படிப்பு முடிச்சிருந்தால் போதுமானது, வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்படி இல்லை. அதை வந்து நம்ம முறைப்படி முடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதியே நமக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து இன்றைக்கி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு பட்டப்படிப்புக்கான தகுதி இருந்தும் அவருக்கான வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக போடப்பட்டிருக்கிற வழக்கில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான விண்ணப்பத்தில் அறிவிப்பு எப்படி இருக்குன்னா 10, 12 அப்புறம் பட்டப்படிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் விண்ணப்பதாரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 10க்கு அப்புறம் தொலைநிலை கல்வியில் டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் 12 முடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஆர்டர் படி அந்த படிப்பை முடிக்காதனால அவருக்கான வேலைவாய்ப்பு நிராகரிக்கப்பட்டது சரி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படிப்பை நீங்கள் வந்து வரிசை கிரமமாக முடிச்சுக்கிட்டு போகிறது தான் வந்து பெட்டராக இருக்கும். அதாவது 10th அப்புறம் +2 அப்புறம் டிகிரி அப்படின்னு முடிச்சிங்கன்னா தான் உங்களுடைய வேலைவாய்ப்புக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது இப்போ வேலைக்கு விண்ணப்பிக்க இருக்கிறவங்களுக்கும் எதிர்காலத்தில் அரசு வேலைக்கு கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் மிக முக்கியமான செய்தி. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.